எஸ் முகமது சாஹிப் ஆடையின் சுன்னத்துக்களை சொல்வார்.
ஆடையின் சுன்னத்துகள்: 1. வெண்ணிற ஆடை அணிவது. 2. முதலில் வலது கையை நனைத்து பிறகு இடது கையை நனைத்துவது. இது போன்ற காலாடையும் கடைபிடிக்க வேண்டும். 3. ஆண்கள் கைலியில் பைஜாமா போன்றவற்றை கரண்டிக்கு மேல் அணிய வேண்டும். 4. ஆடையை அணியும் போது துவாவை ஓதுவது. 5. தொப்பி அணிந்து அது மேலே தலைப்பாகை கட்டுவது. 6. அதன் கொஞ்சம் தோளை மத்தியில் தூக்குவது. 7. ஆடையை கழட்டும் போது பிஸ்மில்லா ஓதுவது. 8. ஆடையை கழட்டும் போது முதலில் வலது கையை கழட்டுவது, பிறகு இடது கையை கழட்டுவது. இது போன்ற காலாடையை முதலில் இடது கையை கழட்டுவது, பிறகு வலது கையை கழட்டுவது. 9. காலணிகளை முதலில் வலது கையை கழட்டுவது, பிறகு இடது காலை கழட்டுவது. 10. காலணிகள் அணியும் போது முதலில் வலது காலை அணிவது, பிறகு இடது காலை அணிவது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். நம்ம அன்றாடம் ஆடைகளை அணிந்து கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய சுன்னத்துக்களை நல்ல முறையில் சொன்னாங்க.